அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபி மினல் மலாயிகா முர்திஃபீன் வமா ஜஅலஹுல்லாஹு இல்லா புஷ்ரா வலிதத்மஇன்ன பிஹி குலூபுக்கும் வமன் நஸ்ரு இல்லா மின் இந்தில்லா இன்னல்லாஹ அசீசுன் ஹக்கீம். ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் உதவி தேடக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அந்த ரப்பு உங்களுடைய துவாவை ஏற்றுக்கொண்டான். நிச்சயமாக நான் உங்களுக்கு மலக்குமார்களிலே அணி அணியாக தொடர்புடையாக 1000 பேரை கொண்டு நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று அல்லாஹ் வாக்களித்தான். அல்லாஹுடைய இந்த வாக்கு மூமின்களுக்கு சுப செய்தியாகவே தவிர இருக்கவில்லை. அதன் மூலமாக அவருடைய உள்ளங்கள் சாந்தியடைந்தன. உதவி என்பது அல்லாஹுடைய புறத்தில் தான் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாக இருக்கிறான், சிறந்த அறிவாளியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே நமக்கு எடுத்துரைக்கிறான். பத்ர் போர்க்களம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், எதிரிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, தங்களுடைய படையை விட மும்மடங்கை விட அதிகமாக இருக்கிறார்கள் எதிரிகள். பார்த்து திகைக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தங்களுடைய இஸ்லாமிய படை சிறுபடையாக இருக்கிறது, 300 சொச்சம் பேர் இருக்கிறார்கள், அவர்கள் 1000 சொச்சம் பேர் இருக்கிறார்கள், மும்மடங்கு தாண்டி இருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு கவலையாகிவிட்டது. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்துகிறார்கள். அது பற்றி தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே பேசுகிறான். யா அல்லாஹ், அல்லாஹும்ம அன்ஜிஸ்னி மா வஅத்தனி, எனக்கு நீ என்ன வாக்களித்தாயோ அதை உடனடியாக எனக்கு நிறைவேற்றி வை. இந்த நேரத்தில் இந்த சிறு படை அழிக்கப்பட்டு விட்டால் அதற்கு பின்பு உன்னை வணங்குவதற்கு இந்த புவியிலே ஒருவரும் இருக்க மாட்டார். அல்லாஹும இன் துஹ்லக்கு இசாபத்தும் பரம் தூபத ஃபில் அர்த். எனவே யா அல்லாஹ், நீ வாக்களித்திருக்கிறாய் எங்களுக்கு வெற்றியை தருவதாக, ஜெயத்தை தருவதாக, அதை நீ உடனடியாக நிறைவேற்றியா அல்லாஹ் என்று அவர்கள் கெஞ்சி துவா கேட்கிறார்கள். அப்போதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கி வைக்கிறான்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கெஞ்சி கெஞ்சி துவா கேட்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் அழுதழுது கேட்கிறார்கள். இரு கரங்களை மேலே உயர்த்தி கேட்கிறார்கள். அவர்களுடைய தோளிலே இருந்த அந்த போர்வை கூட கீழே விழுந்து விட்டது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த போர்வையை எடுத்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோளிலே போர்த்தி சொன்னார்கள், யா ரசூலல்லா போதும், யா ரசூலல்லா போதும், போதும் யா ரசூலல்லா, நிச்சயமாக அல்லாஹ் தான் வாக்களித்து நிறைவேற்றுவான், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருக்கு சமாதானம் சொல்கிறார்கள். தொடர்ந்து துவா நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் எப்படி வாக்களிக்கிறான் பாருங்கள், அந்த வாக்கு எப்படி நிறைவேறுகிறது பாருங்கள். மலக்குமார்களிலே ஆயிரம் ஆயிரமாக முர்திஃபீன் என்கிற வார்த்தையை அல்லாஹ் இங்கே பயன்படுத்துகிறான், வாக்களிக்கிறான். முர்திஃபீன் தொடர்படியாக ஆயிரம் ஆயிரமாக உங்களுக்கு மலக்குமார்களை அனுப்பி வைத்து உங்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உதவி இறங்கிவிட்டது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படை சிறுபடையாக இருந்த போதும் கூட முதலில் 1000 பேர் மலக்குமார்கள் வானவர்கள் இறங்குகிறார்கள். வலப்பக்கம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள். பெருமானாருக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் மத்தியிலே 1000 மலக்குமார்கள் இறங்குகிறார்கள் ஜப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தலைமையில். இந்த பக்கம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிற்கிறார்கள் எடப்பக்கம். இன்னும் ஒரு 1000 மலக்குமார்கள் மீகாயில் தலைமையில். வானவர் தலைவர்கள் 4 தலைவர்கள் இருக்கிறார்கள் மலக்குமார்களுக்கு. அவர்களில் ஒருவர் மீகாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்களுடைய தலைமையிலே இடப்பக்கமாக 1000 பேர். இதற்கு முன்னாடி உள்ள சூறாவிலையும் இது பற்றி எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. 5000 மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். பிஹம்சத்தி ஆலாஃப் மினல் மலாயிகா என்று குர்ஆனிலே வருகிறது. 5000 மலக்குமார்கள். காரணம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முர்திஃபீன் என்று சொல்லிவிட்டான். முர்திஃபீன் என்றாலே அணி அணியாக கூட்டம் கூட்டமாக என்பது அதனுடைய ஒரு பொருளாக இருக்கிறது. இந்த வசனத்தை கேட்ட உடனேயே சஹாபாக்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மகிழ்ச்சி கரை புரள ஆரம்பித்து விட்டது. என்ன செய்தார்கள்? உயிர் கொண்டு எழுந்தார்கள். நம்மோடு மலக்குமார்கள் இருக்கிறார்கள், நமக்கு என்ன கவலை? எனவே மக்களை தாக்க ஆரம்பித்தார், எதிரிகளை தாக்க ஆரம்பித்தார்கள். தாக்குதலிலே 1000 பேர் கொண்ட அந்த எதிரிகள் படை இருக்கிறார்களே, சிதறி ஓட ஆரம்பித்து விட்டார்கள். புறமுதுகு காட்டி ஓட ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களில் பல பேருடைய தலைகள் உருள ஆரம்பித்து விட்டன. என்ன காரணம்? இங்கே இஸ்லாமிய படை மட்டும் போரிடவில்லை, கூடவே இருந்து மலக்குமார்களும் போரிட்டு கொண்டிருக்கிற காரணத்தினாலே எதிரிகளால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவர்களில் நிறைய பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள். 70க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். நண்பர்களிலே 14 பேர் தான் கொல்லப்பட்டார்கள். முஹாஜிர்கள், அன்சாரிகள். நாம் ஒவ்வொரு ரமதானிலேயுமே அந்த பத்ருடைய இரவிலே இது பற்றி நினைவு கூறுவது நடைமுறையாக இருக்கிறது. இன்றைக்கும் புனித மதீனா ஜியாரா செல்லக்கூடியவர்கள் பத்ர் போர்க்களம் செல்கிறார்கள். எந்த 14 சஹாபிகள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ அந்த 14 சஹாபிகளுடைய அந்த புனித பெயர்கள் இருக்கிறதே போர்டிலே பொறிக்கப்பட்டு அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறார்கள். அந்த 14 சஹாபிகள். அல்லாஹுடைய கிருபை. அல்லாஹ்வே இந்த வசனத்தை எப்படி சொல்கிறான்? உங்களுக்கு சுப செய்தியாகவே தவிர ஆக்கவில்லை. இது சஹாபிகளுக்கு சுப செய்தியாக ஆகிவிட்டது. அதோடு தொடர்ந்து ஒரு வார்த்தையை சொல்கிறார், இதன் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் சமாதானம் பெறுகின்றன. இதை கேட்ட மாத்திரத்திலே சஹாபாக்களுடைய உள்ளங்கள் சமாதானம் பெற்றுவிட்டது. அடுத்து ஒரு வார்த்தையை பேசுகிறான், வமன் நசுரி இல்லாமின் இந்தில்லாங்கிறான். உதவி என்பது அல்லாஹ்வுடைய புறத்தில் உள்ளது. நாம் அல்லாஹ்விடத்தில் தான் கையேந்த வேண்டும். என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவன் இருக்கிறான் என்றால் ஹஸ்புன் அல்லாஹ் வ நேமல் வக்கீல் தான். அல்லாஹ் எங்களுக்கு போதும், அல்லாஹ் எங்களுக்கு போதும். அவன்தான் பொறுப்பேற்பவர்களே மிக நல்லவன். நமக்கு வைத்தியர்கள் உதவி செய்வார்கள், நம்முடைய பெற்றோரை ஹெல்ப் பண்ணுவார்கள், நண்பர்கள் உதவி செய்வார்கள், பலரும் உதவி செய்வார்கள். ஆனால் அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால்தான் உதவி கிடைக்கும். இந்த சம்பவத்திலையும் கூட அருமை சகோதரர்களே, இந்த வெற்றிக்கு, பத்ர் போர்க்களத்தினுடைய வெற்றிக்கு மூலகர்த்தாக்கள் மலக்குமார் என்று நாம் நினைக்கக்கூடாது. மலக்குமார்கள் மூலமாக அல்லாஹுடைய உதவி கிடைத்தது. இங்கே அல்லாஹ் எப்படி இந்த ஆயத்தை நிறைவு செய்கிறான் பாருங்கள். வமன் நசுரு இல்லாமின் இந்தில்லா, இறை நாட்டம், அந்த நாட்டப்பிரகாரம் மலக்குமார்கள் வந்தார்கள். பின்னணியிலே அல்லாஹ் வேலை செய்கிறான், பின்னணியிலே இருந்தவாறு அல்லாஹ் வேலை செய்கிறான். இந்த இஸ்லாமிய படை காரணம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெஞ்சுகிறார்கள், மன்றாடுகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த சிறுபடை அழிக்கப்பட்டு விட்டால் நிலைமை என்ன? கொஞ்சம் கற்பனை செய்யுங்கள், நாமே கற்பனை செய்வோமே. அந்த 300 சொச்சம் பேர் அன்றைக்கு அழிக்கப்பட்டு விட்டால் நிலைமை எப்படி ஆயிருக்கும்? மதீனா தாக்கப்பட்டிருக்கும். மதீனா தாக்கப்பட்டு மதீனாவில் ஒரு முஸ்லீம் கூட இல்லாமல் அங்கே இல்லாமல் ஆக்கியிருப்பார்கள். பின்பு இஸ்லாம் எங்கே? இஸ்லாம் எப்படி உலகம் பூராவும் பரவும்? ஆனால் இது போன்ற போர்க்களங்களுக்கு பின்னால் தான் எதிரிகளுடைய பார்வைகள் மட்டுமன்று ஏனைய சமுதாயத்தினருடைய பார்வையும் சமயத்தினருடைய பார்வையும் இஸ்லாத்தின் பக்கம் திரும்ப ஆரம்பித்தது. திரும்ப ஆரம்பித்தது. இஸ்லாம் எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு மார்க்கம். இந்த சிறுபடையை வைத்து கொண்டு இந்த பெரும் படையை அவர்கள் தோற்கடிக்கிறார்கள். ஏதோ ஒன்று இருக்கிறது, பின்னால் ஏதோ ஒன்று இருக்கிறது.
என்பதை எல்லோரும் ஏறிட்டு பார்க்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பின்னால் மக்கள் சாறை சாறையாக இஸ்லாத்தை நோக்கி விரைந்து, இந்த ஈமான் நமக்கு வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, வசனத்தை நிறைவு செய்கிற போது வமன் நஸ்ரு இல்லாமின் இந்தில்லா, சூரத்துல் அன்ஃபால் 8ஆம் அத்தியாயத்தினுடைய தொடக்க வசனங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஈமான் அதிகரிக்கிறது. உதவிகள் என்ன காலகட்டமாக இருந்தாலும், என்ன இக்கட்டான சந்தர்ப்பங்களாக இருந்தாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்க வேண்டும். நிச்சயமாக நாம் மன்றாடி கேட்கிற போது, ஈமானோடு தக்வாவோடு கேட்கிற போது அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதற்கு இந்த சம்பவமெல்லாம் ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லுதவி செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.